Hi, welcome to my channel blouse stitching class. நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்லீவ் வந்துட்டு எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மேலே கீழே இல்லாமல் எப்படி வந்துட்டு கரெக்டாக வந்து எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்துட்டு பின்பக்கமும் முன்பக்கமும் தச்சு எடுத்துக்கிட்டேன். கிராஸ் பீஸும் வந்து அடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் வந்துட்டு கையை அந்த லைனிங் துணி வச்சு தச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி வந்து ரெண்டாக வந்து மடிச்சுட்டு சரி சமானமாக இந்த மாதிரி வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த சென்டரில் வந்துட்டு கட் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த கட் பண்ணி விட்டதை இந்த ஷோல்டர் இருக்குல்ல, தெரியுதா? இந்த ஷோல்டர்கிட்ட இங்கே வச்சு இப்படி அளந்து பார்த்துக்கோங்க. அந்த ஷோல்டர்கிட்ட கரெக்டாக வச்சா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ஸ்லீவ் வந்துட்டு தச்ச பிறகு போட்டால் கரெக்டாக வந்து உக்காரும். இப்போ அப்படியே வந்து தையல் அடித்து எடுத்துன்னு வந்துடலாம். நீங்கள் அப்படியே வச்சு தைச்சிட்டிங்கன்னா ஷோல்டர்கிட்ட வந்துட்டு கரெக்டாக வந்து உக்காராது. நீங்கள் இந்த மாதிரி வந்து தைக்கக்குள்ள கரெக்டாக வந்து உக்காரும். இது பாருங்க, தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். இந்த நம்ம கட் பண்ணது வந்து இந்த ஷோல்டர்கிட்ட கரெக்டாக வரணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்துட்டு ஸ்லீவ் வந்துட்டு போட்டோம்னா கரெக்டாக வந்து உக்காரும். இப்போ வந்துட்டு இன்னொரு தையலை வந்து போட்டு எடுத்துக்கலாம். இது நான் தைக்கக்குள்ளே வந்துட்டு இங்கே ஸ்டாண்டு வச்சுருக்கேன், அப்படியே அதிருது. அதனால் நான் வந்துட்டு தச்சு தச்சுட்டு தான் காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ நான் வந்துட்டு தையல் போட்டு வந்து எடுத்துக்கிட்டேன். ரெண்டு தையல் வந்து போட்டு எடுத்தாச்சு. இப்போ இதை வந்துட்டு சைடில் வந்து பிசுறு தெரியாமல் எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த நல்ல பக்கமாக இருக்குல்ல, இந்த மாதிரி வந்துட்டு ரெண்டாக வந்து மடிச்சுக்கோங்க. இங்கே வந்துட்டு கரெக்டாக இருக்கான்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அப்படி எக்ஸ்ட்ரா இருந்தால் சைடு டாட் வந்து நம்ம வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். இல்லை கரெக்டாக இருந்தால் நம்ம வந்துட்டு அப்படியே வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு இந்த எட்ஜிலே வந்து தையல் போட்டுட்டு வரலாம். நல்ல பக்கமாக வச்சு இந்த எட்ஜிலே வந்து தையல் போட்டுட்டு வாங்க. தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, தையல் போட்டு எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு திருப்பிக்கலாம்.
இப்போ வந்துட்டு திருப்பிட்டு பார்த்தோம்னா நல்லா அந்த பிசுறே தெரியாது. நம்ம வந்துட்டு அந்த ஓவர்லாக் அடிக்க வேண்டியதே வேலையே வராது, பிசுறும் தெரியாது. இப்போ நம்ம வந்துட்டு அளவு ப்ளவுஸ் வச்சு இப்போ ஸ்லீவ் வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம், சைடு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த அளவு ப்ளவுஸ் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ கை சுற்றளவு, ஆம்கோல், இந்த உப்பட்டி இருக்குல்ல, உப்பட்டி சைடையே வந்துட்டு இங்கே எந்த பக்கம் வருதோ அதே பக்கம் வச்சு இப்போ இடுப்புக்கிட்டே வந்துட்டு மார்க் பண்ணிக்கலாம். தையல் எங்கே வருதோ அந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு அப்படியே வந்து தையல் வந்து போட்டுட்டு வரலாம். இப்போ வந்துட்டு 2 தையல் போட்டுக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள். சைடு ஜாயிண்டாக தச்சாச்சு, கையும் ஸ்லீவ் பண்ணியாச்சு. இந்த சைட்லேயும் வந்துட்டு பிசுறு தெரியாமல் இருக்கும். அதே மாதிரியே இந்த ஜாயிண்ட் வந்துட்டு கரெக்டாக வரணும். அந்த ஆம்கோல் கிட்ட மேலே கீழே போகாமல் கரெக்டாக வந்துட்டு ப்ளஸ் மாதிரி நல்லா கரெக்டாக வரணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்துட்டு ஸ்லீவ் வந்து போடக்குள்ளே வந்து கரெக்டாக வந்து உக்காரும். இல்லைன்னா ஒரு மாதிரி ஏத்தும் தாத்தியமாக இருக்கும், ஒரு மாதிரி இக்கட்டமாக இருக்கும் போடுறதுக்கு. இந்த மாதிரி ஆம்கோல்ட்டு வந்து இந்த ப்ளஸ் டைப்பில் வந்துட்டு வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு கரெக்டாக வந்து உக்காரும். ப்ளவுஸ் நம்ம வந்து போட்டோம்னா கரெக்டாக வந்து உக்காரும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.